எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல் ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலை யதார்த்தம் குறித்து தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழக வெற்றி கழ கழகம் நடிகர் விஜயோடைய கட்சி ஒரு பெரிய பரபரப்பான ஒரு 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 அறிவிப்பை அல்லது ஒரு செய்தியை வந்து அவருடைய ஆதரவாளர்கள் மூலம் பெரிய அளவில் வந்து சமூக ஊடகங்களிலே விட்டு கொண்டு இருக்கிறார்கள். அது என்ன சொல்கிறாங்கன்னாக்க வந்து அவங்களுடைய கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் மெம்பர்ஷிப் அந்த எண்ணிக்கை, உறுப்பினர் அட்டை வாங்கியவருடைய எண்ணிக்கை வந்து ஒரு கோடியை தாண்டி இருக்கிறது போன வாரத்தில் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது உண்மையாக இருக்கும் பட்சத்திலேருந்து ஒரு இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படிங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. குறிப்பாக ஒரு புதிய அரசியல் கட்சிக்கு கட்சி ஆரம்பித்த ஒரு ஆறு அல்லது ஏழு மாதங்களிலே வந்து ஒரு கோடி உறுப்பினர்கள் வந்து வரலாற்றிலே இதற்கு முன் அப்படி ஒரு வேகமான வளர்ச்சி பெற்ற கட்சி இருந்திருக்குமா என்பது சந்தேகம்தான் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. ஆனால் அதே வேளையிலே வந்து இந்த பொலிட்டிக்கல் கிளைம் இது போன்ற ஒரு அறிவிப்புகள் வந்து எந்த அளவுக்கு வந்து தேர்தல் அரசியலில் வந்து ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது முக்கியமாக நான் பார்க்க வேண்டும். ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் சொன்னால், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து உறுப்பினர் அட்டைகளில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி தமிழ்நாட்டில். அவர்கள் வந்து ஒன்றரை கோடி உறுப்பினர்கள் அவர்களுக்கு இருக்குன்னு சொல்லி சொல்லுகிற சொல்லுகிறார்கள். அது ஓரளவுக்கு உண்மையாக இருக்க வாய்ப்பு கூட இருக்கிறது. ஏனால் பல பத்து ஆண்டுகளாக வந்து எம்ஜிஆர் துவங்கி வைத்து எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற கிட்டத்தட்ட பெரிய ஒரு சாரிஸ்மேட்டிக் லீடர்ஸ் வந்து இருந்த கட்சி, அந்த கட்சியுடைய முப்பது நாற்பது ஆண்டு கால வரலாற்றிலே வந்து அவங்க அந்த இடத்திற்கு இடத்தை எட்டி இருப்பது வந்து ஒன்று மிகப்பெரிய ஒரு சாதனை என்பதில் சந்தேகமே கிடையாது. இன்னொன்று கடின உழைப்பு, கட்சியிலே வந்து தொண்டர்களுடைய அந்த தொண்டருடைய ஆதரவு, மக்களுடைய ஆதரவு, மக்கள் செல்வாக்கு, பல பத்து தேர்தல்களை வந்து சந்தித்த அனுபவம், இவையெல்லாம் சேர்த்து ஒன்றாகத்தான் அந்த கட்சி வந்து அவ்வளோ பெரிய ஒரு வளர்ச்சியில் என்று நிற்கிறது அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. ஆனால் அதே வேளையிலே வந்து அந்த ஒன்றரை கோடி அல்லது ஒன்று புள்ளி ஆறு கோடி உறுப்பினர்களும் வந்து அதிமுகவை தான் வாக்களித்திருப்பார்களா, ஒவ்வொரு தேர்தலிலும் வந்து அவங்க அதிமுகவுக்கு போய் வாக்களிப்பாங்களா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அது அதற்கான பதில் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னா தேர்தல் சட்டமன்ற தேர்தல்களில் வந்து பெரிய அளவுக்கு டேர்ன் ஓவர் இருக்கும். அப்போ வந்து கட்சிக்கு ஆதரவாளர்கள் எல்லாரும் போய் வாக்களிப்பாங்க. அதே போன நாடாளுமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னாக்கா உண்மையிலேயே அந்த அதிமுக வந்து நாடாளுமன்ற தேர்தல் எங்களுக்கு பெருசாக முக்கியம் கிடையாது, எங்களுக்கு வந்து தமிழக நலன்கள் தான் முக்கியம். குறிப்பாக அந்த சந்தர்ப்பத்திலிருந்து பாஜகவோடு இருந்து கூட்டணியிலிருந்து பிரிந்து சென்று அதிமுக வந்து தனித்து போட்டியிட்ட சூழ்நிலையிலே வந்து அவங்க அப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்க. தேசிய அளவில் யார் ஆண்டாலும் தமிழ்நாட்டில் வந்து மக்களுக்கு நல்லது நடப்பது கிடையாது, அதனால் வந்து இங்கே வந்து தமிழக நலன்களை ஆதரிப்போரைத்தான் நாங்கள் தேர்ந்தெடுப்போம்னு சொல்லிட்டு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து இன்னும் சொல்லப்போனால் முகமரியாதை தான் பெரிய பெரிய அளவில் கேண்டிடேட்ஸ் போட்டதுனால் அவங்க வந்து படுதோல்வி அடைஞ்சாங்கிறதா உண்மையான செய்தி. பல இடங்களிலே வந்து பாஜக இரண்டாவது இடத்திற்கு வந்து அவர்கள் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார்கள் அப்படிங்கிறது ஃபேக்ட். இன்னொரு விஷயம் வந்து அந்த கட்சி வந்து சமீப காலங்களில் வந்து தேர்தலில் வந்து தேர்தல்கள் அரசியலில் வந்து கொஞ்சம் குன்றி வருகிறது.
எப்படி போன ஆட்சியில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அறுபத்தி ஆறு தொகுதிகளை வெற்றி பெற்ற பிறகுமே கூட அதன் பிறகு வந்து கட்சிக்குள்ளே குழப்பங்கள், கட்சி தலைமை பிரச்சனைகள், இப்படி பல விஷயங்கள் வந்து தொடர்ந்து அந்த கட்சியை வாட்டிக்கொண்டே இருக்கின்றன அப்படிங்கிறது எல்லோரும் அறிந்துதான். அதனாலுமே கூட அந்த கட்சி தொண்டரடியே ஒரு பெரிய சோர்வு ஏற்பட்டு அதனுடைய பாதிப்பு வந்து ரெண்டு விஷயம். ஒன்று வந்து கட்சிக்குமே கட்சி தலை தலைமைக்குமே வந்து நாடாளுமன்ற தேர்தல் பெரிய அளவில் முக்கியம் இல்லை அப்படிங்கிற ஒரு மெசேஜிங்கை பரவ விட்டாங்க. இன்னொன்று வந்து தொண்டர்களுமே வந்து ஒரு மாதிரி உற்சாகம் இழந்து இந்த கட்சியுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், இந்த இந்த கட்சியுடைய தலைமை இதுதான் சரியான தலைமையா போன்ற பல விஷயங்களை டிபேட் பண்ணி இந்த கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் வந்து தோல்வியை சந்தித்தது. இதுதான் வந்து இது எதற்கு சொல்கிறோம் என்று சொன்னால், இந்த உறுப்பினர் அட்டைக்கும் வாக்குகளுக்குமே வந்து அந்த ப்ரொப்போர்ஷன், அந்த கோஎஃபிஷியன்ட் ஆஃப் கோரிலேஷன், அது ரெண்டுக்குமே உடைய ஒரு சம்பந்தம் வந்து வெகு குறைவு அப்படிங்கிறது தான் ஒரு ஒரு யதார்த்தமான விஷயம். இன்னும் சொல்லப்போனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து அந்த உறுப்பினர் அட்டை வைத்திருப்பவர்கள் வந்து அதிக அளவிலே டேர்ன் அவுட் இருக்குங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. இன்றைக்கு தமிழகத்தில் உள்ள அர அனைத்து அரசியல் கட்சிகளும் எடுத்தோம்னாக்கா உறுப்பினர் அட்டை வைத்திருப்பவர்கள் யார் அதிகமாக வாக்களிக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தாக்க அவங்க திமுக காரர்களாக தான் இருப்பாங்க. அந்த அட்வான்டேஜ் எப்பவுமே திமுகவுக்கு இருக்குது. ஆக இந்த எண்ணிக்கையுடைய பிரதிபலிப்பு தேர்தலில் தெரியுமா அப்படிங்கிறது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியது, தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்து வந்து ஒரு பெரிய அளவிலான ஒரு பிஆர் எக்ஸசைஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. விஜய் கட்சி ஆரம்பித்த நாளிலிருந்தே வந்து இங்கே இருக்கும் தமிழ் ஊடகங்களில் வந்து மிகப்பெரிய ஒரு ஆதரவை வந்து விஜய் உடைய கட்சிக்கு கொடுத்து வருகிறார்கள். அவர் பெரிய செல்வாக்கு இருக்கிறது. அவருடைய விக்கிரவாண்டியிலேயே விக்கிரவாண்டியில் நடந்த அவருடைய முதல் மாநில மாநாடு ஒரு வரலாறு காணாத கூட்டம். பதினைந்து லட்சம் பேர் அதில் பங்கு கொண்டார்கள். விஜய்க்கு வந்து பெருத்த ஒரு ஆதரவு இருக்கிறது. பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் இடையே வந்து பெரிய ஒரு ஆதரவு இருக்கிறது. இன்றைக்கு தேர்தல் நடந்தால் விஜயுடைய கட்சி வந்து பதினெட்டிலிருந்து இருபத்தைந்து சதவீத வாக்குகளை பெறக்கூடும். இப்படி பலவிதமான தகவல்கள் தொடர்ந்து சொல்லப்பட்டு தான் வருகின்றன. அதனுடைய கல்மினேஷன், அதனுடைய முடிவு தான் இந்த ஒரு கோடி உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் என்ற செய்தியை தவிர விஜய் கட்சிக்கு அதீத செல்வாக்கு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து அந்த பிம்பம் எந்த அளவுக்கு அது உண்மையோ பொய்யோ, அந்த பிம்பம் கட்டமைப்புங்கிறது ஒரு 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 மார்க்கெட்டிங் தந்திரமாகத்தான் அந்த கட்சி பயன்படுத்தி வருகிறது. ஒருவேளை இந்த ஒரு கோடி உறுப்பினர்கள் என்பது கூட அது போன்ற ஒரு மார்க்கெட்டிங் தந்திரமாக இருக்கலாம். ஏன்னா அது இது வந்து யா இந்த டேட்டா யாருமே வெரிஃபை பண்ண முடியாது. போய் விஜயுடைய கட்சியுடைய ஆஃபீஸ் பேரர்ஸ்ட்டை வந்து என்ன ஆதாரம் இதற்குன்னு கேட்க முடியாது. எப்படி அதிமுக சொன்னால் ஒன்றரை கோடி ஏற்றுக்கொள்கிறோமோ, திமுக சொன்னால் ஒன்னே கால் கோடி ஏற்றுக்கொள்கிறோமோ, அதுபோல் விஜய் சொன்னால் அதை வந்து பிரைமா ஃபேசி வந்து எல்லாரும் ஏற்றுக்குவாங்க. அந்த செய்தி பெரிய அளவில் பரவும் என்பதிலே சந்தேகமே கிடையாது. ஆனால் இது வந்து தேர்தலில் பிரதிபலிக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு கேள்வி. இதற்கு இன்னொரு சின்ன உதாரணம், அரசியல் கட்சியிலிருந்து நாம் தமிழர் கட்சி வந்து பெரிய அளவிலே வந்து வாக்கு ஆதரவை பெறவில்லை என்று சொன்னால் கூட அவங்க ஓட் பேஸ் வந்து அந்த ஏழு எட்டு சதவீத ஓட் பேஸ் வந்து பயங்கர லாயல் ஓட் பேஸ். ஒவ்வொரு தமிழக சட்டமன்ற தேர்தலாகட்டும் நாடாளுமன்ற தேர்தலாகட்டும் கண்ணை மூடிக்கொண்டு முதலிலே வேட்பாளரை அறிவிப்பது வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தான். என்ன நடக்கிறதோ, வெற்றி கிடைக்கிறதோ தோல்வி கிடைக்கிறதோ, டெபாசிட் போகிறதோ, கண்ணை மூடிக்கொண்டு முதலிலே வேட்பாளர்களை அறி அறிவிக்கும் அளவுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு அந்த அந்த வேர் இருக்கிறது, அந்த ரூட்ஸ் இந்த பார்ட்டி இருக்கிறது. உடனடியாக இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளில் வந்து எம்எல்ஏக்கு ஆள் இருக்குது, தயாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அப்படி வந்து விஜயுடைய கட்சியில் இன்றைக்கு ஒரு நிலைமை இருக்கிறதா என்று பார்த்தா அது இல்லை இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதிகபட்சம் வந்து ஒரு அறு அறுபது ஐம்பது தொகுதிகளை, அதாவது தெரிந்த முகங்கள் ரொம்ப அவசியம். விஜயுடைய கட்சி ஒரு புதிய கட்சி என்பதாலே வந்து ஓரளவுக்கு அறிந்த முகங்கள் விஜயுடைய கட்சியிலேயே வந்து உதாரணத்திற்கு வந்து விஜயுடைய கட்சியிலே இரண்டாம் மட்டத்தில் இருக்கும் தலைவர்கள், விஜய் ஊடகங்களில் வந்து பேசக்கூடிய இளைஞர்கள், இது போன்று எவ்வளவு பேர் அந்த கட்சியிலே வந்து தேர்தல் வந்தால் போட்டியிடுவதற்கு தயார் அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, தேர்தல் போட்டியிடுவது அப்படிங்கிறது தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு ஒரு எக்ஸ்பென்சிவ், ஒரு செலவுகள் அதிகமாக கூட நடக்கக்கூடிய ஒரு விஷயம், எளிது கிடையாது. ஒரு தேர்தல்னாக்கா இங்கே வந்து பணம் ஒரு முக்கியமான ஒரு வழிவகுக்கிறது. போஸ்டர்கள் அடிப்பது, பிரச்சாரம் செய்வது, பிரச்சார வண்டிகளுக்கு வாடகை கொடுப்பது, தொண்டர்களை உற்சாகப்படுத்து உற்சாகப்படுத்துவதற்கு அவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்பது, பல விஷயங்களாக வந்து ஒவ்வொரு தொகுதியிலே செலவு செய்ய வேண்டும். ஒரு தொகுதிக்கு வந்து குறைந்த குறைந்தபட்சம் வந்து ஒரு ஐம்பது அறுபது லட்சம் செலவு செய்தால்தான் அந்த கட்சி அந்த தேர்தலில் போட்டியிடுகிறது அப்படிங்கிற ஒரு ஃபேக்டே கொண்டு வர முடியும். ஆனால் அந்த விஷயத்தில் வந்து இப்போதைக்கு விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்கிறது என்பதில் சந்தேகமே கிடையாது. உதாரணத்திற்கு சென்னை போன்ற பெரிய நகரங்கள், சென்னை ஆகட்டும், கோயம்புத்தூர் ஆகட்டும், சேலம் ஆகட்டும், திருச்சி ஆகட்டும், இது போன்ற பெரிய நகரங்களிலே வந்து ஏராளமான விஜயுடைய கட்சியினுடைய அவருடைய அந்த பதாகைகள், போஸ்டர்களை பார்க்க முடியுது. இன்னும் சொல்லப்போனால் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நன்கு காலூன்றி இவங்களுடைய கோட்டைன்னு சொல்லக்கூடிய பல பகுதிகளில் வந்து இன்றைக்கி வந்து நம்ம விஜய் கட்சியுடைய பதாகைகளை பார்க்க முடியுது. இது கலை யதார்த்தம், இது யாருமே மறுக்க முடியாது. அந்த ஒரு இண்டிகேஷன், அந்த ஒரு அந்த ஒரு எவிடன்ஸை வைத்து பார்த்தால் விஜயுடைய கட்சி மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி பெற்று வருகிறது, ஆதரவு பெற்று வருகிறது, ஒரு விசிபிலிட்டி பெற்று வருகிறது அப்படிங்கிற எந்த சந்தேகமே கிடையாது. ஆனால் அதே வேளையிலே இந்த விசிபிலிட்டி வாக்குகளாக மாறுமா அப்படின்னு சொன்னாக்கா அது எந்த அளவுக்கு நடக்குங்கிறது உறுதியாக தேர்தல் முடிவுதான் சொல்ல வேண்டும். உதாரணத்திற்கு நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து இந்த மாதிரி விசிபிலிட்டிகள் நடத்துவது, பொதுக்கூட்டங்கள் நடத்துவது, தெருமுனை கூட்டங்கள் நடத்துவது, சளைக்காமல், இன்னும் சொல்லப்போனால் தேர்தல் நடக்கிறதோ இல்லையோ நாம் தமிழர் கட்சியுடைய கூட்டங்களை நம்ம பார்க்க முடியும். மெம்பர்ஷிப் உறுப்பினர் சேர்க்கைக்கான அந்த முகாம்களை வந்து தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் எந்த கட்சிக்காரராக இருந்தாலும் இன்றைக்கி வந்து ஒரு எங்கேயாவது அந்த கிராமப்புறங்களையும் நகர்ப்புறங்களையும் ஒரு தடவை ஒரு ஒரு சுற்றி வந்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல நாம் தமிழர் கட்சியுடைய அந்த நபர்கள் வந்து ஒரு ஒரு டேபிள் சேரை போட்டுக்கிட்டு உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டிருப்பாங்க. இது தேர்தல் இல்லாத நேரத்தில் கூட நடக்கும். ஆக அந்த அளவுக்கு வந்து ஒரு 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 பிரின்சிபல்டு ரூட்ஸ் இருக்கிற ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. அவர்கள் வந்து இருபது இருபது இரு இருபது ஆண்டு காலம் இங்கே வந்து களத்திலே இருந்து போராடி கூட்டங்கள் நடத்தி அந்த விசிபிலிட்டியை உருவாக்கி வந்து அவங்களுடைய வாக்கு சதவீதம் ஏழு எட்டு சதவீதம் இருக்கிறது. ஆக இந்த ரெண்டுமே வந்து ஒரு இண்டிகேஷன் கிடையாது. உறுப்பினர்கள் இருப்பதால் இந்த கட்சி தேர்தல் வெற்றி பெறும் உறுதியாக அப்படிங்கிறது இண்டிகேஷன் கிடையாது. அதே போல் இந்த பதாகைகள் வந்து ஊர் ஃபுல்லும் இருக்கிறதுனால வந்து வாக்குகளாக அது மாறுங்கிறது ஒரு விஷயம் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் காலம் சென்ற தமிழக முதலமைச்சர் கருண கரு கலைஞர் கருணாநிதி பல பொதுக்கூட்டங்களிலே வந்து அவர்கள் உதாரணத்திற்கு தேர்தலில் வந்து வெற்றி பெறாத போது அடிக்கடி சொல்கிறது என்னன்னாக்க, கூட்டம் பெரிய அளவிலே வந்தது, ஆனால் அது வாக்குகளாக மாறவில்லை, அதுதான் யதார்த்தம், மக்களை புரிந்து கொள்ள முடியவில்லை அப்படின்னு சொல்லி பல சந்தர்ப்பங்களை சொல்லிக்கிறார். இது எல்லா கட்சிக்குமே நடக்கும். நாம் தமிழர் கட்சியுடைய பொதுக்கூட்டத்திற்கு போ செல்பவர்கள் எல்லாம் நாம் தமிழர் சீமானுக்கு வாக்களிப்பார்களா என்று சொன்னால் கிடையாது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து வைகோபால் சாமி போன்ற அனல் தெறிக்கும் பேச்சாளர்கள் வேறு யாரும் தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்க முடியாது. அவருடைய பொதுக்கூட்டங்களுக்கு பெரிய கூட்டம் இருக்கக்கூடும், ஆனால் அது வாக்குகளாக மாறுமா என்று சொன்னால் இல்லை. ஆக இந்த ஒரு அரசியல் பின்னணிகள், இந்த கலை கலைதார்த்தங்களை எல்லாம் கூட்டி கொண்டு கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது உறுதியாக இந்த விஜய் கட்சியினுடைய இந்த மார்க்கெட்டிங் தந்திரமாகட்டும் இல்லை யதார்த்தமாகட்டும் எந்த அளவுக்கு இது வந்து வெற்றியாக மாறக்கூடும் என்பது பொறுத்து தான் பார்க்க வேண்டும். இருபது இருபத்தாறு தேர்தல் தான் அதற்கு தேர்தல் தான் அதற்கான பதிலடி கொடுக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து ஒவ்வொரு அசம்பிளி செக்மெண்ட், ஒரு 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 தொகுதி அப்படின்னு ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதி அப்படின்னு எடுத்துட்டோம்னாங்க, அந்த தொகுதியில் வந்து கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது இல்லை ஐநூறு பூத் இருக்கும். அந்த பூத்துக்கான முகவர்கள் இருக்க வேண்டும். அந்த முகவர்கள் வந்து தேர்தல் அனுபவம் இருப்படா இருப்பவர்களாக இருக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் பாஜகவையே இங்கே வந்து தமிழக பாஜகவை எல்லோரும் கிண்டல் அடிப்பது என்னன்னாக்கா, இங்கே வந்து பூத்தில் உங்களுக்கு வந்து ஆள் இருக்காங்களா, பூத்தில் வந்து வாக்களிக்கிற அன்னைக்கு வந்து ஆள் இருக்காங்களான்னு சொல்லி தான் கிண்டல் அடிக்கும். பாஜகவையும் இன்றைக்கு இருக்கும் தமிழக பாஜகவையும் விஜயுடைய கட்சியும் கம்பேர் பண்ணுவது சரியாக இருக்காதுங்கிறது உறுதியாக ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய விஷயம். குறிப்பாக Annamalai வந்து ஒரு பெரிய செரிஸ்மேட்டிக்கா லீடர் இருந்தார். அவர் போனதுக்கப்புறம் நயினார் நாகேந்திரன் வந்திருக்கிறார். ஆக விஜயுடைய கட்சி, விஜயுடைய செல்வாக்கும் நயினார் நாகேந்திரனுடைய அந்த முக செல்வாக்கும் வந்து ஒன்றா இருக்கும்னு நம்ம சொல்லவே முடியாது. உறுதியாக விஜய்க்கு வந்து செல்வாக்கு அதிகமாக இளைஞரிடையே ஆதரவு இருக்கக்கூடும், பெண்களிடையே பெரிய ஆதரவு இருக்கக்கூடும். இந்த ஒப்பீனியன் போல்ஸ் எல்லாம் நிறைய காட்டுறது என்ன என்னன்னாக்கா, விஜய்க்கு மிகப்பெரிய ஆதரவு வந்து பெண்களிடங்களும் இளைஞர்களிடமும் இருக்கிறது அப்படிங்கிறது பெரிய அளவை காட்டுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் திமுக அதிமுக அந்த இரண்டு கட்சிகளிடமே இருந்து பெரிய அளவிலே வாக்குகள் உடைந்து அது விஜய்க்கு போகக்கூடும் என்ற ப்ரெடிக்ஷனுமே இருக்கிறது. ஆரம்பத்திலே வந்து திமுகவுக்கு தான் ஆபத்து விஜயால என்று சொன்னவர்கள் வந்து இன்னைக்கு வந்து இரண்டு கட்சிகள், அதாவது திமுகவுக்கும் பெரிய ஆபத்து இருக்கிறது, அதிமுகவும் பெரிய ஆபத்து இருக்கிறது, ரெண்டு கட்சியுடைய வாக்கு வங்கியும் பெரிய அளவிலே சரிந்துவிடக்கூடும்னு சொல்லுகிறார்கள். இது உண்மையாக நடந்தால் தமிழக அரசியலுடைய பொலிட்டிக்கல் மேப் அடுத்த ஐந்தாண்டுகள் பத்தாண்டுகளில் வந்து முற்றிலுமாக மாறிவிடக்கூடும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. விஜயுடைய கட்சியினர் சொல்வது என்னன்னாக்கா, இன்றைக்கு இன்றைக்கு உள்ள நிலவரப்படி நாங்கள் தான் இரண்டாவது இடத்துல இருக்கிறோம், திமுக ஆட்சியிலே இருக்கிறது, அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்துல நாங்கள் தான் இருக்கிறோம், மூன்றாவது இடத்திற்கு தான் அதிமுக பாஜக போன்ற கட்சிகள் போட்டியிட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இந்த அடிப்படையிலே தான் அவர்கள் வந்து தேர்தல் பேச்சுவார்த்தையிலே கூட கொஞ்சம் வீம்பு காட்டுவதாக தகவல் வருகிறது. அவர் துணை முதலமைச்சர் பதவி முத விஜய்க்கு தேவை, முதல்வராக விஜய் இரண்டரை ஆண்டுகள் இருப்பார், அப்படி இருந்தால் தான் கூட்டணி ஒப்புக்கொள்வோம், நாங்கள் சொல்லும் அனைத்து முக்கியமான பதவிகளும் விஜய் கட்சியினருக்கு வேண்டும் மந்திரி சபையிலே, இப்படி பல கோரிக்கைகள் வைப்பதாக அன்அஃபிஷியல் வேர்டு இருக்கிறது. ஆக இந்த களம் எப்படி போ இன்னும் சொல்ல போனால் இந்த இந்த ஒரு இமேஜுக்கு ஓரளவுக்கு பலியாகித்தான் நயினார் நாகேந்திரன் போன்ற தமிழக பாஜக தலைவர்கள் வந்து விஜயுடைய கட்சி தேசிய ஜனநாயக முன்னணியிலே சேர வேண்டும் என்று வெளிப்படையாக பலமுறை கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உறுதியாக அதிமுக அதிமுகவும் கூட மறைமுகமாக விஜயோட பேச்சு நடத்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது சந்தேகமே இல்லை. ஆக விஜயுடைய கட்சியினருடைய இந்த எல்லா தகவல்களும் வந்து வெறும் மார்க்கெட்டிங் தந்திரங்களா இல்லை கலா யதார்த்தமா அப்படிங்கிறத தேர்தல் அன்னைக்கும் தேர்தல் முடிவுகள் வரும்போது தான் தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம். அதுவரை இந்த ஒரு சுவாரஸ்யமான காணொலியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. வேறொரு பரபரப்பான காணொலியோடு நான் விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.